ஒரு மிகப்பெரிய க்ளோஸ்அப் இருக்குங்க. வீர் கொண்ட சிங்கம் யார் கண்டு அஞ்சும்னு நம்ம கிங் கோலி தன்னை எரித்து கொண்டு அதாவது சிஎஸ்கே பிளே ஆஃபை வந்துட்டு உறுதி செஞ்சிருக்காரு என்றே சொல்லாங்க. ஆர்சிபி அண்ட் ஜிடி மேட்ச்ல என்று தான் சொல்லணும். ஜிடி மிகப்பெரிய டீம். அதாவது இன்னைக்கு மதியம் பேட் பண்ணாங்க, முதல் பேட் பண்ணாங்க, டூ ஹண்ட்ரட் அடிச்சாங்க. அண்டு ஷாருக்கான் அண்டு சாய் சுதர்சன் சாத்து சாத்துன்னு சாத்துனாங்க, சட்டார் படார் படார் சடான்னு. அதான் நான் ஆரம்பத்திலே உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லையா, இப்போ இருக்கிற பிச்செல்லாம் இந்த ஜெனரேஷனில் வந்துட்டு பவுலரை பார்த்தாலே காஞ்சி பாய்ஸ் மாதிரி நம்ம பேட்ஸ்மேன்கள் பாயிறாங்க என்றே சொல்லலாம். வேற லெவலில் பார்த்தீங்கன்னா உருட்டி பெரட்டி பெரட்டி உருட்டி கொத்து புரோட்டா மாதிரி கொத்தி புழிஞ்சு எடுத்துடுறாங்க. ஓகேவா, அந்த பாலை கசக்கிற மாதிரி கசக்கி போட்டுறாங்க என்றே சொல்லலாம். ஒன்றுமே பண்ண முடியல, பவுலர்கள்லாம் திரு திரு தெரு திருன்னு முழிக்கிறாங்க என்றே சொல்லாங்க. அவங்களுக்கு ஒன்றுமே ஓட மாட்டேது. ஓகேவா, எவ்வளோ பெரிய பவுலராக இருந்தாலும் எப்பட்றா இப்படி அடிக்கிறீங்க அந்த மாதிரி அவங்க மைண்ட் செட்டை கொண்டு வந்துடுறாங்க. ஓகே, இரநூறு ரன் அடித்தோன்னே இவங்களால முடியுமா அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் இருந்ததுங்க. ஆனால் அதாவது வெளியே போயிட்டாங்க. இவங்க நினச்சிருந்தா சாதாரணமாக வெளியே போயிருக்கலாம் இல்லையா, ஆனால் அப்படி பண்ணலங்க. வெளியே போனாலும் தலைவனை வந்துட்டு வெளியே போவிடக்கூடாது என்று நம்ம சிஷியன் விராட் கோலி அடிச்சாரு பாருங்க, நொறுக்குனாருங்க. அதாவது ஓவரால் ஜிடி பவுலர்ஸ்க்கு ஒன்றுமே ஓடலைன்னு வைங்களேன், தலை சுத்த விட்டார் என்றே சொல்லலாம். சுற்றி சுற்றி அடிச்சாருங்க. மூணு சிக்ஸர் ஆறு பவுண்டரி விளாசினாரு, எழுபது ரன்னு குட் ஸ்டார்ட். நம்ம லெசி வந்துட்டு இருபத்தி நாலு. அதுக்கப்புறம் இந்த வில்ஜேக்ஸை முதையே இவரோட திறமை புரிஞ்சு எடுத்திருந்தாங்கன்னா இன்னாருக்கும் ஆர்சிபி பிளே ஆஃப்குள்ள செகண்ட் பிளேஸ் வந்திருப்பாங்க. பட் அதான் ஆர்சிபியோட ஒரு மைண்ட் செட்டே அதாங்க, திறமையான ஆளை வந்துட்டு கணிக்க தெரியாது. ஏன்னா சபாஸ் அகமதுன்னு நினைக்கிறேன், அவர் எஸ்ஆர்ஹெச் டீம்ல பிரித்து எடுத்துக்கிட்டு இருக்காரு. அவரை வந்துட்டு தவற விட்டாங்க. அந்த டீம்ல தான் ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சகாலும் அந்த டீம்ல தான் இருந்தாரு. எல்லாத்தையுமே மிஸ் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு will Jacks நீங்க பார்த்துருந்தீங்கன்னா பிரமிச்சு போயிருப்பீங்க, மிரண்டிருப்பீங்க, யாரா இவன் அப்படின்னு. பத்து சிக்ஸர் அஞ்சு பவுண்டரி நாற்பத்தோரு பந்தில் குயிக்காக வந்துட்டு சதம் அடிச்சு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பிரேக் பண்ணியிருக்காரு என்றே சொல்லலாம். பதினாறு ஓவரில் அதாவது இரநூறு ரன்னை வந்துட்டு சேஸ் பண்ணிட்டாங்க கிங் கோலி அண்ட் will ஜாக்ஸுங்க. ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணது வின் பண்ணிட்டாங்க. ஒரு பிரம்மாண்டமான வெற்றி என்றே சொல்லலாம். இருநூறு ரன்னை பதினாறு ஓவரில் சேஸ் பண்றது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கதுங்க ipl ஹிஸ்டரியில. ஓகே, அதாவது தன்னை எரித்து கொண்டு சிஎஸ்கே பிளே ஆஃபை உறுதி செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு ஜிடி வின் பண்ணியிருந்தாங்கன்னு வைங்களேன், அதாவது அவங்க ஆறாவது பிளேஸ் போய் இப்போ டென் பாயிண்ட்ல சிஎஸ்கேவை ஏழாவது இடத்துக்கு தள்ளி விட்டுருப்பாங்க. இப்போ வந்துட்டு ஜிடி மோசமாக தோத்ததுனால பிளே ஆஃப் விட்டு வெளியே போயிட்டாங்க. அதே எட்டு பாயிண்ட்ல தான் இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு ஜிடியும் டென் பாயிண்ட் எடுத்திருந்தாங்கன்னா ஒரு மிகப்பெரிய கிரிட்டிக்கல் ஏற்பட்டிருக்கும். இந்த நிலையில அதாவது ஆர்சிபி வெளியே போனாலும் அவங்க ஆறு பாயிண்டோட பிளே ஆஃப் வாய்ப்பை அடுத்தடுத்து வின் பண்ணா வாய்ப்பு இருக்குன்னு சொல்லக்கூடாதுங்க. ஏன்னா பொய் சொல்லக்கூடாது. ஓகேவா, அவங்க அவங்க வந்துட்டு வெளியே போயிட்டாங்க. அதுதான் தன்னை எரித்து கொண்டு அதாவது சிஎஸ்கே பிளே ஆஃபை உறுதி செஞ்சிருக்காரு என்றே சொல்லாங்க. ஜிடிஏ வந்துட்டு பத்து பாயிண்ட் போகல, இல்லாட்டினா சிஎஸ்கே ஏழாவது இடம் வந்திருப்பாங்க. இந்த நிலையில் நம்ம எஸ்ஆர்ஹெச்சை வின் பண்ணும் பட்சத்தில் மூணாவது பிளேஸை பிடிச்சிருவோம் பிளே ஆஃப்ல. ஓகேவா, பட் பிடிப்போமா உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. அதாவது என்ன சொல்றது, மறைமுகமா விராட் கோலியை கேப்டன் ஆக்குனது இந்திய டீம்ல நம்ம தோனி தாங்க. அந்த ஒரு நன்றி கடன் விசுவாசத்தை வந்துட்டு விஸ்வரூபமா பண்ணியிருக்காரு கிங் கோலி என்பது குறிப்பிடத்தக்கது. விராட் கோலிக்கு ஒவ்வொரு சிஎஸ்கே ஃபேன்ஸும் மிகப்பெரிய லெவலில் சல்யூட் பண்ணுங்க அண்ட் ஜேக்ஸுக்கும். ஓகே.